அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நான் மகேஸ்வரன், நிறுவனர் மற்றும் செயலாளர், ஜோதி அருள் அறக்கட்டளை. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஜோதி அருள் அறக்கட்டளை உங்களுக்காக சில கட்டணமில்லா கணினி பயிற்சி வகுப்பு நடத்துது. அந்த பயிற்சி வகுப்பை இனி வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்காக நாங்கள் வழங்க உள்ளோம். அந்த காணொலியை நீங்கள் பார்த்து பயன்பெறுமாறு உங்களை வேண்டிக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.
Java. ஜாவானா என்ன? ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ். ஸோ இன்னியோட கிளாஸில் ஜாவாவோட இன்ட்ரோ பேசிக்ஸை மட்டும் பார்ப்போம். ஸோ அப்கமிங் கிளாஸில் வேறு அடுத்தடுத்த டாபிக் வித் ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸோட பார்ப்போம். ஸோ இன்னைக்கு intro. So what is mean by Java? Java is a programming language. Okay, Java is a high level. What is mean by high level? High லெவல்னா என்னன்னா யூசரால் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு லாங்குவேஜை தான் என்னன்னு சொல்லுவோம்னா ஹை லெவல் லாங்குவேஜ். அதாவது இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே என்னது? காமனான இங்கிலீஷ் வேர்ட்ஸ். ஸோ அதை தான் என்னன்னு சொல்லுவோம்னா high level language. Then what is mean by object orient? Object ஓரியன்ட்னா oops. ஊப்ஸை தான் என்னன்னு சொல்லுவோம்னா ஆப்ஜெக்ட் ஓரியன்ட். java பொறுத்தவரையுமே எல்லாமே கிளாஸ் அண்ட் ஆப்ஜெக்ட் ரிலேட்டடாக தான் ரன் ஆகும். java ஃபேமஸ் ஆனதுக்கான ரீசனே என்னன்னா ஊப்ஸ் கான்செப்ட் தான். ஸோ அதனால தான் java ரொம்ப ஃபேமஸே ஆச்சு. Then class based programming language. So இங்கே எல்லாமே என்னவாக தான் இருக்கணும்? கிளாஸ் பேஸ்டு இருக்கும் நார்மலாகவே. அதனால தான் இது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. இது யார் டெவலப் பண்ணதுன்னா சன் மைக்ரோ சிஸ்டம்ன்ற கம்பெனி தான் என்ன பண்ணாங்கன்னா 1995ல இதை ரிலீஸ் பண்ணாங்க. ஓகே, ஏன் இதை யூஸ் பண்ணணும்? Platform independent. Okay, what is mean by platform இண்டிபெண்ட்னா, இப்போ ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு, ஓஎஸ்ன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. ஓஎஸ்னா ஒரு பிளாட்ஃபார்ம், விண்டோஸ்ன்றது ஒரு பிளாட்ஃபார்ம். நான் இங்கே என் ப்ரோக்ராமை ரன் ஒரு வாட்டி எழுதிட்டாவே போதும். நான் அடுத்த பிளாட்ஃபார்மில் அதை ஜஸ்ட் ரன் பண்ணால் மட்டுமே எனக்கு என்ன ஆகும்? ரன் ஆகும். நான் திருப்பியும் அங்கே போய் ரைட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதுதான் பிளாட்ஃபார்ம் இண்டிபெண்ட். அதாவது ஒரு ஓஎஸ்ல நீங்கள் எழுதுகிற ப்ரோக்ராமை இன்னொரு ஓஎஸ்ல ரன் பண்ணலாம். இதுதான் platform independent. Then secure.
Secure. So other language compare பண்ண இதில் செக்யூரிட்டி அதிகம் தான். Again next, learn to easy to learn and use. So ஈஸியாகவும் புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். தென் மல்டி த்ரெட் அண்ட் போர்ட்டபிள், அதாவது ஈஸியாக நம்மளால ஒரு இதுலேருந்து இன்னொரு இதுக்கு ஓஎஸ்க்கு ரன் பண்ண முடியும் சொல்லிச்சு. ஸோ மல்டி த்ரெட்டிங்னா மல்டி ப்ராசஸ், ஒரே டைம்ல நிறைய ப்ராசஸிங் பண்ணுறதுலாம் மல்டி த்ரெட்டிங் நம்ம டினோட் பண்ணோம். ஸோ இது அதே மாதிரி மல்டி டாஸ்கிங் ப்ராசஸ்க்கு தான் யூஸ் பண்ணோம். ஸோ எங்கெல்லாம் java அப்ளிகேஷன்ஸ் யூஸ் ஆகுது? Web development, mobile development, desktop application, enterprise and game development. So இந்த மாதிரி இடத்துலலாம் java அதில் இருக்க டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஒரு ஒரு டெவலப்மெண்ட், டெஸ்க்டாப் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு ஒரு அப்ளிகேஷன்ஸே டெவலப் பண்ணுறதுக்கு java யூஸ் பண்ணுறது. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் நம்ம சின்ன வயசுலலாம் அந்த சாம்சங் கிரியேட் பண்ணதே java வச்சு தான் இருக்கும். ஸோ அந்த லோகோவே ஒரு காஃபி கப்போட இருக்கும். ஸோ அந்த காஃபி கப்புக்கெல்லாம் ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. என்னென்னா டெவலப் பண்ணார்ல அவருக்கு வந்து java காஃபின்னு ஒரு காஃபி இருக்குது. ஸோ அந்த காஃபி பிடிக்கும், அதனால் அந்த ஒரு பேர் தான் என்னென்னா ஜாவான்னு மாறிச்சு. ஓகேவா? ஸோ அது ஃபேமஸான காஃபி அவங்க ஊரில் போல். சரி, okay. So why we choose Java? So advantage, first advantage சொன்னேன்னா பிளாட்ஃபார்ம் இண்டிபெண்ட், அதாவது ஒரு ஓஎஸ்ல ரன் பண்ணாவே போதும். ஏன் அந்த என்ன யூசஸ்னா ஜேவிஎம். ஸோ இது இன்ஸ்டாலிங் ப்ராசஸில் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அதில் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம் ஜேவிஎம்னா என்னென்னு. ஸோ ஜேவிஎம்னா என்னன்னா ஒரு java விர்ச்சுவல் மிஷின். ஏன்னா இப்போ அதர் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜெல்லாம் என்னன்னா ஒரே பேக்கேஜாக ரன் ஆகி டேரெக்டாக ப்ராசஸர் போயிடும். பட் ஜாவாவில் மட்டும் என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் நம்ம ரன் பண்ணும்போது java விர்ச்சுவல் மிஷின் ஒன்று இருக்கும். ஜாவாக்கு எல்லா இன்டர்பிரேட்டர்லையும் இருக்கும். அங்கே தான் போயிட்டு ஃபர்ஸ்ட் என்ன ஆகும்னா ரன் ஆகும். java ஒரு ஒரு லைனாக தான் ரீட் பண்ணும் கூட. ஸோ என்னன்னா அதர் லாங்குவேஜை கம்பேர் பண்ணால் இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் ரன் ஆகும். பட் ஆனால் இதில் என்னன்னா அக்யூரன்சி அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு லைனாக ரீட் பண்ணுறதுனால கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். Then object orient. So OOPS கான்செப்டுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனதுன்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது செக்யூர் அண்ட் ஸ்டேபிள். ஸோ ரொம்ப செக்யூராக இருக்கும், ஸ்டேபிளாகவும் இருக்கும். தென் ஹியூஜ் கம்யூனிட்டி, நிறைய லைப்ரரிஸ் இருக்குது இதில். ஸோ நம்ம மேலே பார்த்தோம்ல, இதோ இதெல்லாம் டூல்ஸ், அதில் யூஸ் பண்ணுற டூல்ஸ், இதில் மாதிரி நிறைய டூல்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுது. அகெயின் ஸோ நிறைய ப்ராசஸிங், ஸோ மல்டி டாஸ்கிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணோம். அதே மாதிரி யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம், ஃப்ரீ அண்ட் ஓப்பன் சோர்ஸ். அதனால தான் ஜாவாவை மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறோம். Next basic structure. So ஸ்ட்ரக்சரே இப்படி தான் இருக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன இருக்கணும்னா நம்மளோட மெயின் கிளாஸ், ரெண்டாவது மெயின் மெத்தட், அதுக்குள்ளே தான் statement. We want to use curly brackets. So curly பிராக்கெட்ஸ்க்குள்ளே தான் எல்லாமே இருக்கணும். First curly bracket define as main கிளாஸ்க்கு, அடுத்த டிஃபைன் as main மெத்தடுக்கு. ஸோ க்ளோஸ் பண்ணணும். ஸோ ஒரு simple example. So public class hello. So அலோன்றது என்னன்னா நம்ம ஃபைல் நேம் என்ன இருக்கோ அதுதான் இங்கே கிளாஸ் நேமாக இருக்கும். ஸோ மெயின் கிளாஸு Class name. So class name இங்கே போகணும். ஸோ அதை தான் இங்கே என்ன இருக்குன்னா கிளாஸ் நேம் என்னவோ ஃபைல் நேமும் அதே தான் சேமாக தான் இருக்கணும். Then main method. So இதில் எந்த சேஞ்சஸுமே இல்லை, இது இப்படி தான் இருக்கும். இங்கே தான் நம்மளோட ஸ்டேட்மெண்ட்ஸை யூஸ் பண்ணுவோம். ஸோ நார்மலாக ஒரு ப்ரோக்ராமை பிரிண்ட் பண்ணால் system.out.println use பண்ணுவோம். ஸோ இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Okay, first public static void main. So பப்ளிக்னா என்ன? ஸோ பப்ளிக்னா என்னன்னா ஒரு ஆக்சஸ் மாடிஃபயர். ஏன் பப்ளிக் யூஸ் பண்ணோம்னா ஜேவிஎம் வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு outside the class, inside the class, இது எல்லாமே கிளாஸ் பேஸ் பண்ணி தான் java. ஸோ அதனால எல்லாரும் ஆக்சஸ் பண்ணுறோன்றதுக்காக தான் பப்ளிக் யூஸ் பண்ணுறோம். தென் ஸ்டாட்டிக். ஸோ ஆல்ரெடி சொல்கிறேன், இது ஒரு ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் தான். ஸோ ஸ்டாட்டிக் யூஸ் பண்ணால் நம்ம என்ன சொல்லலாம்னா இதுக்கு ஆப்ஜெக்ட் தேவையில்லை, கிரியேட்டிங் ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணணும் தேவையில்லை. ஸோ ஸ்டாட்டிக்ஸ் இருந்ததுன்னா அது வந்து ஆப்ஜெக்ட் இல்லாத கிளாஸ்ன்னு டிஃபைன் பண்ணுறதுக்கு தான் ஸ்டாட்டிக் யூஸ் பண்ணுறோம். தென் வாய்டு என்னன்னா எதுனா நத்திங் ரிட்டர்ன் பண்ணணும். ஸோ ஒன்றுமே இல்லைனாலும் ப்ரோக்ராம் ரன் ஆகணும். ஸோ அதுக்காக தான் நம்ம வாய்டு யூஸ் பண்ணுறோம். தென் மெயின். ஸோ மெயின் தான் என்னன்னா starting point of the program. So நம்ம எந்த லைன் இதுக்கு முன்னாடி எவ்வளோ லைன்ஸ் இருந்தாலும் இந்த மெயினில் தான் ஸ்டார்ட் ஆகும். அதுதான் மெயின்னு டினோட் பண்ணுறது. Then string dot aux. So இங்கே மட்டும் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ஸ்ட்ரிங்குக்கு பதில் இன்ட்டு கூட யூஸ் பண்ணலாம். ஆக்ஸ்ன்றது ஒரு Variable தான். ஸோ இது ரெண்டுத்தையும் வேணால் நம்ம மாற்றலாம். ஸோ ஸ்ட்ரிங்ஸ் ஏன் இதை ஸ்ட்ரிங் யூஸ் பண்ணுறோன்னா மோஸ்ட் ஆஃப் the commands என்னவாக தான் இருக்கும்னா ஜாவாவில் 80% ஆஃப் கமாண்ட்ஸ் ஸ்ட்ரிங்காக தான் இருக்கும். ஸோ அரேவாக தான் கன்சிடர் பண்ணுவோம். ஸோ அதனால தான் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம்னா ஸ்ட்ரிங் ஆக்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ நான் சொன்னேன். ஸோ என்னோட கிளாஸ் நேம் என்ன? main.java. So அப்போ மெயின் தான் என்னவா இருக்கணும்? என்னோட கிளாஸ் நேமாக இருக்கணும். ஸோ பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன யூஸ் பண்ணுவோம்னா சிஸ்டம்ல S caps system dot out dot print ln. So எங்கெல்லாம் நம்ம சிஸ்டம்னு பார்க்குறோமோ அங்கெல்லாம் எஸ் வந்து கேப்ஸ். ஸோ டபுள் கோட்ஸ்குள்ள நம்ம நேமை இப்போ நான் என் நேமுன்னு டைப் பண்ணால் அப்போ அவுட்புட் என்ன வரும்? இங்கே டபுள் கோட்ஸ் தான் யூஸ் பண்ணணும் நம்ம. அப்போ அவுட்புட் என்ன வரும்? நேமுன்னு வரும். ஸோ டபுள் கோட்ஸ்குள்ளே நம்ம என்ன பிரிண்ட் பண்ணுறோமோ அதுதான் அவுட்புட்டாக வரும். இதுதான் நம்மளுக்கு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட். ஓகே, வந்துச்சா நேமுன்ட்டு. இதுவே நான் நேம் கமா என்னோட ஒரு ஏஜ்னு நான் டைப் பண்ணுறேன் 23ன்னு. அப்போ என்ன வரும் அவுட்புட்டில்? நேமு கமா 23ன்னு வரும். அதாவது கோட்ஸ்குள்ளே நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை அப்படியே டைப் ஆகும். இப்போ நான் இங்கே ஆஸ் இது ஸ்டார் ஸ்டார் கொடுக்குறேன். அப்போ என்ன ஆகும்? அந்த ஸ்டார் ஸ்டாரும் கண்டினியூவாக பிரிண்ட் ஆகும். இதுதான் வந்து print statement. Okay, so next variables. So what is mean by variables? வேரியபிள்ஸ்னால் என்னன்னா ஒரு டேட்டாவை ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் வேரியபிள்ஸ். ஸோ இங்கே ஜாவாவில் சின்டெக்ஸ் இருக்குது. சின்டெக்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. Data type, then variable name, value. So data டைப்புன்றது கீழே இருக்குது. இந்த டேட்டா டைப்ஸ் தான் நம்மளுக்கு இருக்குது. ஸோ டேட்டா டைப்ஸ் நம்ம பார்ப்போம். Variable name, then value. Variable நேம்ஸ்க்கு கொஞ்சம் ரூல்ஸ் இருக்குது. ஸோ அந்த ரூல்ஸு நோட் பண்ணியிருப்பீங்க, நோட் கொடுக்குறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ என்னன்னா வேரியபிள்ஸு ஃபர்ஸ்ட் லெட்டர் எப்பவுமே வந்து என்னவா தான் ஸ்டார்ட் ஆகணும்னா லெட்டர்ஸில் தான் ஸ்டார்ட் ஆகணும், அதாவது ஆல்ஃபபெட்டில் தான் ஸ்டார்ட் ஆகணும், அப்படி இல்லைன்னா அண்டர் ஸ்கோரில் தான் ஸ்டார்ட் ஆகணும். தென் நம்பர்ஸ் யூஸ் பண்ணலாம், மிட் ஆஃப் the end வேணால் நம்பர்ஸ் யூஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ இதுதான் சின்டாக்ஸ். ஸோ சின்டாக்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. Then data types. So data டைப்ஸ்னால் என்னன்னா நம்ம ஸ்டோர் பண்ணுறோம்ல வேல்யூ, அந்த டேட்டா என்ன மாதிரியான டேட்டான்னு சொல்றது தான் Datatype. அது நம்மளுக்கு இங்கே என்னென்ன இருக்குன்னா int, float, double, char, boolean, string. So int என்னன்னா normal integer, minus infinity to plus infinity without points. So points இல்லாமல் யூஸ் பண்ணுறது தான் இன்ட்ஸ் யூஸ் பண்ணுவீங்க. தென் ஃப்ளோட், டெசிமல் பாயிண்ட்ஸ் என்னன்னா சின்ன டெசிமல் பாயிண்ட். ஸோ இதை மாதிரி சின்னதாக 3.14, 3.27, 2.27, 8 அதை மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு ஃப்ளோட் யூஸ் பண்ணணும். ஃப்ளோட் யூஸ் பண்ணும்போது மட்டும் என்ன யூஸ் பண்ணுவோம்னா Datatype float use பண்ணிடுவீங்க. நம்பரை டினோட் பண்ணிட்டு எஃப்னு டினோட் பண்ணணும், small f. Then double. Double எப்பன்னா டெசிமல் நம்பர் சின்னதாக இருக்கு, ஒரு 3 2.3 பாயிண்ட் இருக்கு, ஆனால் இதோட பெருசாக போகுதுன்னா பெரிய வேல்யூஸ்க்கு டபுள் யூஸ் பண்ணணும். ஓகேவா? இது மாதிரி 9 0 9 9 போயின்னு இருக்கு. ஸோ இந்த மாதிரி வேல்யூஸ்க்கு டபுள் யூஸ் பண்ணுவீங்க. தென் கேர். கேர் வந்து சிங்கிள் கேரக்டர், அதாவது ஒரே ஒரு ஆல்பபெட். இது எய்தர் 7ஆ இருக்கலாம், A B C D A to Z, ஏதோ ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், எதுவாக இருந்தாலும் சிங்கிள் கேரக்டர்லாம் இருந்ததுன்னா அதை கேருன்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு என்ன யூஸ் பண்ணோம்னா சிங்கிள் கோட்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸ்ட்ரிங்குக்கு என்னன்னா அப்படியே ஆப்போசிட், டபுள் கோட்ஸ் யூஸ் பண்ணுவோம். கேருக்கு சிங்கிள் கோட்ஸ், ஸ்ட்ரிங்குக்கு double quotes. Okay, then boolean இருக்கு. பூலியன்ல ட்ரூ ஆர் ஃபால்ஸா மட்டும் தான் சேவ் பண்ண முடியும். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். So int num1 equal to, so இதில் என்னால் நம்பர் மட்டும் தான் சேவ் பண்ண முடியும். ஸோ இது கேப்ஸில் இருக்கு. Int num1 equal to 67. 67ன்றது நம்ம நம்பரா, ஸோ அதை இன்ட்டில் ஸ்டோர் பண்ணுறேன். தென் ஃப்ளோட், ஃப்ளோட்டில் n2ஓட வேல்யூ ஸோ 7.8. என்ன சொன்னேன், ஃப்ளோட் யூஸ் பண்ணாவே எஃப்னு யூஸ் பண்ணோம். Then double, double n3 is equal to 67.89. So இதை மாதிரி. தென் கேர், கேர்ன்றது ஒரு சிங்கிள் கேரக்டர் தான் ஸ்டோர் பண்ணும். ஸோ எய்த அதை சிங்கிள் கோட்ஸ்குள்ளே நான் 7ன்னு கொடுத்தாலும் அது கன்சிடரேஷன் கேரக்டர் தான், ஆல்பபெட் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. 7 இருக்கலாம், பிராக்கெட் இருக்கலாம், அண்ட் அண்டு இருக்கலாம், மாடலஸ் இருக்கலாம், ஜே இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது கன்சிடர் அஸ் அன் கேரக்டர் தான். சிங்கிள் கோட்ஸ்ல கொடுத்தாவே ஒன்னே ஒன்று தான் இருக்கணும். இது மாதிரி ஜேனா ஜே மட்டும் தான் இருக்கணும், ஜே ஆர்னு இருக்கக்கூடாது. அதே மாதிரி வேற எதுவுமே வரக்கூடாது, ஒரே ஒரு கேரக்டர் மட்டும் தான் அலோடு. தென் என்ன பார்த்தோம்? ஸ்ட்ரிங். ஸ்ட்ரிங்குக்கு எஸ் வந்து கேப்ஸ் எப்பவுமே. N5 is equal to double கோட்ஸ்குள்ள நம்ம என்ன டைப் பண்ணாலும் அது கன்சிடர் அஸ் ஸ்ட்ரிங் தான். இட்ஸ் ஒரு சென்டென்ஸா இருந்தாலும் தி java கிளாஸ் இதை மாதிரி ஒரு சென்டென்ஸா இருந்தாலும் இல்லை ஒரே வேர்டு தீயா இருந்தாலும் எல்லாமே கன்சிடர் அஸ் ஸ்ட்ரிங் தான். ஒரு சிங்கிள் டபுள் கோட்ஸ்குள்ள கொடுத்தா ஸ்ட்ரிங், சிங்கிள் கோட்ஸ் கொடுத்தா கேர். ஸோ இதை பிரிண்ட். ஸோ இங்க என்ன பண்ணலாம், N1 plus use பண்ணி பிரிண்ட் பண்ணலாம். ஸோ இதுவே நான் வந்து என்ன ஆகும், டபுள் கோட்ஸ்குள்ள N1 கொடுத்தா என்ன ஆகும், N1 தான் பிரிண்ட் ஆகும். ஏன்னா நான் என்ன சொன்னேன், கோட்ஸ்குள்ள என்னெல்லாம் நம்ம கொடுக்குறோமோ அது அப்படியே பிரிண்ட் ஆகும். இல்லை எனக்கு வந்து அதோட வேல்யூ வேணும்னா வித்தவுட் டபுள் கோட்ஸ் N1 print ஆகும். பக்கத்திலே வேணும்னா N2ஓட வேல்யூ பிளஸ் யூஸ் பண்ணி செப்பரேட் பண்ணிக்கோங்க. N3, N4 செப்பரேட்டருக்கு இந்த மாதிரி பிளஸ் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ என்னன்னா ஒரே லைன்லேயே எல்லாமே வந்துடும். இல்லை சிங்கிள் சிங்கிள் லைன்ல வரணும்னா 5 பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் யூஸ் பண்ணுங்க. ஸோ எப்படின்னா N1, so N2, இந்த மாதிரி N3, N4, N5. அப்போ பிரிண்ட் LN ஒன்று இருக்குல்ல, அந்த பிரிண்ட் LNனா நெக்ஸ்ட் லைன். ஸோ அடுத்தடுத்த லைன்ல பிரிண்ட் பண்ணு. இப்போ எனக்கு என்ன வந்திருக்கு, எல்லாமே அடுத்தடுத்த லைன்ல வந்திருக்கு அவுட்புட்டு. இதுவே LN இல்லாம நான் வெறும் பிரிண்ட் கொடுத்தா அதே லைன்ல வரும். இப்போ நான் என்ன பண்ணேன், N2 மட்டும் LN எடுத்துட்டேன். அப்ப என்ன இருக்குது, அடுத்த லைன் போகாம இங்கேயே பிரிண்ட் ஆகுதா? இதுதான் மீனிங் LNக்கு, அதுதான் மீனிங். ஓகே, ஸோ இது நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு இதை ஜஸ்ட் டேட்டா டைப்பை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல வேற டாபிக் பார்ப்போம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.